விழாக்கால சலுகையாக கோ ஆப்டெக்ஸ் வழங்குகிறது முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி. கோ ஆப்டெக்ஸ்.
அண்ணே, நாம எதுக்குன்னு இப்ப இங்கே வந்திருக்கோம்?
இங்க இருந்து நாம ஒரு இடத்துக்கு நடந்துதான் போகணும்.
அண்ணே, நட்ட நடு ராத்திரியில தூங்கிக்கிட்டு இருந்த எங்களை எழுப்பி எதுக்காக எங்களை இங்கே கூட்டிட்டு வந்தீங்க? சொல்லுங்கண்ணே.
ம், சொல்றேன்டா. இதுதான் அந்த நாகவனம். அவங்க சொன்ன மாதிரி நூறு வருஷம் புத்துக்குள்ள தவம் கிடக்கிற அந்த விஷக்கன்னிகாவை பார்க்கறதுக்கு நாம இப்ப போக போறோம்.
என்னங்க இது? அவங்க உங்க கனவுல வந்து சொன்னதை நம்பி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க.
கனவுதான், கனவுதான். ஆனாலும் அத கனவுன்னு சாதாரணமா எடுத்துக்க முடியாது. ஒரு பிரச்சனைக்கு வழி கிடைக்காம தீவிரமா யோசிக்கிறப்ப அந்த பிரச்சனைக்கான தீர்வு நம்ம கனவுல கூட வரும். அப்படி வந்த கனவாதான் நான் இத பார்க்கறேன். நாம நம்பிக்கையோட போவோம். அந்த காளி அருளால காலனும் மத்தவங்களும் நிஜமாவே நமக்கு வழிகாட்டி இருக்கலாம்.
சரிங்க.
சரிங்கண்ணே.
ம்.
விழாக்கால சலுகையாக கோ ஆப்டெக்ஸ் வழங்குகிறது முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி. கோ ஆப்டெக்ஸ்.